Hello friends, Pandian Store serial இனி வர போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பாண்டியன் இருந்துட்டு பயங்கர கோவமா, டே சரவணா கொஞ்ச நேரம் பொறுமையாக இருடா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கிட்டே சொல்லவும், சரவணன் இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, இதுக்கு மேலே என்னால் பொறுமையாகவே இருக்க முடியாதுப்பா, இவங்க இப்படியே பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, இவங்களை இப்படியே கொண்டுட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுறேன்ப்பா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு, டே சரவணா என்னடா பேசுற நீ, கொஞ்ச நேரம் அமைதியா இருடா, நாங்க பேசிக்கிறோம் அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருங்க என்னோட பையன் எந்த நிலைமைக்கு வந்திருக்கான்னு பாத்தீங்களா, என்னோட பையனுக்கு எதுக்காக இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணீங்க, எப்படி உங்களுக்கு மனசு வருது, இந்த மாதிரி ஒரு பிஞ்சு குழந்தையாவா நீங்க ஏமாத்துவீங்க, வெளுத்ததெல்லாம் பாலு நினைச்சுக்கிட்டு இருக்கோன்னு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா கேட்கவும், இதை கேட்ட பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க சம்பந்தி, ஏதோ நடந்தது நடந்து போச்சு, இனிமே நடக்க போறதை பத்தி பேசுவோமே, ஏதோ என்னோட குடும்ப சூழ்நிலையால இப்படியெல்லாம் நாங்க பொய் சொல்லி கல்யாணம் பண்ண வேண்டியதா ஆயிடுச்சு, சரி விடுங்க, நம்ம இதுக்கு மேல நடக்கிறத பேசிக்கலாம், இனிமே என்னோட பொண்ணு எந்த பொய்யும் சொல்ல மாட்டா சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா பேசுவோம். இதை கேட்ட நம்ம குழல் இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையாங்க, வெக்கம் மானம் சூடு சொரணு ஏதாச்சும் இருந்தா நீங்க இப்படி பேசுவீங்களா, எதுக்குமா பொட்டை புள்ளைய பெத்துட்டு இதெல்லாம் இருந்தா எப்படிமா, இதெல்லாம் இருந்தா கண்டிப்பா என்னோட பொட்டை புள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது, நான் என்ன பண்ணுமா சொல்லு அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, இந்த மாதிரி கேவலமா எங்க கிட்ட பேசாதீங்க, உங்களை பார்த்தாவே எனக்கு அவ்வளோ அருவருப்பா இருக்கு, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்ட நம்ம பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க சம்மந்தி, ஏதோ நடந்தது நடந்து போச்சு சம்மந்தி, இனிமே எல்லாத்தையும் மறந்துட்டு அதாவது இனிமே நடக்க போறதை பத்தி பேசுவோமே, இனிமே என்னோட பொண்ணு எந்த தப்பும் பண்ண மாட்டா சம்மந்தி, இதுக்கு நான் உறுதி, நான் இதுக்கு உங்ககிட்ட நான் வாக்கு கொடுக்குறேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது மீனா இருந்துட்டு, இங்க பாருங்க, இந்த பொய் தான் சொல்லியிருக்கீங்களா, இல்லை ஏற்கனவே ஏதாச்சும் பொய் சொல்லி வச்சு எங்ககிட்ட மறைச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சூசகமா கேட்கவும், இதை கேட்ட நம்ம மயிலுக்கு ஒரு மாதிரி பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு, மா சொல்லிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட கோமதி இருந்துட்டு, ஏ என்னடி நீ என்னடி சொல்லிடுன்னு சொல்ற, அப்போ இதுக்கு மேலேயும் ஏதோ மறைச்சு வச்சிருக்கீங்க, என்னடி சொல்லுடி சீக்கிரமா சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்ட நம்ம குழலி இருந்துட்டு, அம்மா இவங்க சொன்னது ஃபுல்லாவே பொய்யாதாம்மா இருக்கும், இவளுக்கு இன்னொரு கல்யாணமும் நடந்திருக்கும், அதை நம்ம கிட்ட மறைச்சிருக்காங்க போல, ஒரு குழந்தையும் வச்சிருப்பாங்க, அது எங்கேயாவது அனாதை ஆசிரமத்துல போயிட்டு விட்டுட்டு வந்திருப்பாங்கம்மா, அதனாலதான் இவங்க இப்படியெல்லாம் நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க சம்மந்தி, இப்படியெல்லாம் பேசாதீங்க, என்னோட பொண்ணு இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே பண்ணல சம்மந்தி, ஏன் சம்மந்தி இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க நீங்க பண்றதெல்லாம் விட நாங்க பண்றோமா, நீங்க என்ன வேணாலும் சொல்லி எங்களை ஏமாத்திருக்கீங்க, முட்டாள் ஆக்கி இருக்கீங்க, இப்படியெல்லாம் பண்றதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா கேட்கவும் அதுக்கப்புறம் பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க சம்மந்தி, என்னோட பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க. என்னோட பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. ஏதோ நாங்க தான் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம். அதாவது தண்டிக்கிறதா இருந்தா எங்களை தண்டிங்க, என்னோட பொண்ணை எதுவும் தண்டிக்காதீங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருங்க, வந்த நாள்ல இருந்து இப்ப வரைக்குமே அவ பொய் மேல பொய் தானே சொல்லிட்டு இருக்கா. அவளை போய் மன்னிக்க சொல்றீங்களா நீங்க? இங்க பாருங்க, அது கனவுல கூட நடக்கவே நடக்காது. இனிமே உங்க பொண்ணு ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்கவே கூடாது. உங்க பொண்ணை கூட்டிட்டு கிளம்புங்க நீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு சொல்லவும் அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க இனிமே இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் இருந்தா கூட நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. உங்க பொண்ணை கூட்டிட்டு நீங்க கிளம்புங்க. என்னோட பையன் கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். இனிமே என்னோட பையன் சந்தோஷமா இருக்கிற வழியை நான் பாக்குறேன் அப்படின்றாங்க. சம்மந்தி, என்ன சம்மந்தி இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஒரு கல்யாணம் பண்றதுக்கு 1000 பொய் சொல்லி கூட ஒரு கல்யாணத்தை பண்ணலாம்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க, நான் ஒரு சில பொய் தான் சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணேன். ஏன் சம்மந்தி இப்படி இந்த ஒரு சில பொய்க்காக என்னோட குழந்தை, என்னோட பொண்ணோட வாழ்க்கையே கெடுக்குறீங்க அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நாங்க ஒண்ணும் உன்னோட பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கல. நீங்க தான் என்னோட பையன் வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சோரை ஆக்கி வச்சிருக்கீங்க. இப்ப ரொம்ப சந்தோஷமா உங்களுக்கு? எத்தனை நாளா இப்படி பிளான் போட்டுக்கிட்டு இருந்தீங்க? இன்னும் என்ன நாள்லாம் செய்ய காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா கேட்கவும் அதுக்கப்புறம் நம்ம அதாவது செந்தில் இருந்துட்டு, இங்க பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சரவணன் இருந்துட்டு, அப்பா நம்ம வீட்டுல ஒரு நாள் திருடன் நுழையிற மாதிரி இவங்க அப்பா வந்து நுழைஞ்சி பக்கத்து வீட்டுல போயிட்டு ஒளிஞ்சிருந்தான்னு சொன்னாங்கல்லப்பா, அதெல்லாம் உண்மையாதான்ப்பா இருக்கும். நம்ம வீட்டுல திருடுறதுக்கு தான் வந்திருப்பாங்க, நமக்கு தான் தெரியல, நம்மளை ஏமாத்திருக்காங்க. அவ பிறந்த நாள் என்னென்னமோ சொல்லி நம்மளை நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டாங்கப்பா. இவ அவ்வளோ பெரிய ஃப்ராடுப்பா, அவ பிறந்த நாள் டேட் சொல்ல சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மயில் இருந்துட்டு முழிச்சுக்கிட்டே இருக்கவும் இதை பார்த்த நம்ம பாண்டியனுக்கு, இங்க பாருங்க, இனிமே நீங்க இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்கவே கூடாது, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு காலில் போய் விழுறாங்க. இங்க பாருப்பா, உன் மேல நான் எவ்வளோ மரியாதை வச்சிருந்தேன், அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல இருக்கிற எல்லாரையும் விட உன் மேலதான் மரியாதை அதிகமா வச்சிருந்தேன். ஆனா யார் மேல மரியாதை வைக்கணும் வைக்க கூடாதுன்னு ஆளை பார்த்து முடிவு பண்ணக்கூடாதுன்னு இப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப எனக்கு பாடம் புகட்டதுக்கு ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்றாங்க. மாமா பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க மாமா, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன் மாமா, இந்த மயிலை மன்னிக்க மாட்டீங்களா மாமா? உங்க மருமக மாமா, உங்களுக்கு என்னவெல்லாம் பண்ணியிருக்கேன். இங்க பாருடி, இந்த அதாவது இதெல்லாம் தெரிஞ்சா இந்த மாதிரியெல்லாம் பண்ண, இதுக்காக என்னை மன்னிச்சிருங்கன்னு அதாவது சொல்றதுக்காக தானே இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இங்க பாருடி, எனக்கு அப்பவே டவுட் வந்துச்சு, எவளுமே இந்த மாதிரி பண்ண மாட்டேலே, இவ பண்ணிட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு எனக்கு டவுட் வந்துச்சு. இப்படி ஒரு தப்பு பண்ணிக்கிறத நான் பண்ணிட்டு இருந்ததுனால தானே இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட நம்ம பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க சம்மந்தி, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க சம்மந்தி, என்னோட பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு சம்மந்தி, ரொம்ப நல்ல பொண்ணு தான், நான் தான் பார்த்துட்டேனே உன்னோட பொண்ணோட லட்சணத்தை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மயிலு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாக்கியம் இருந்துட்டு மயிலு என்னாச்சு மயிலு, மயிலு மயிலு என்னாச்சு மயிலு அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம மயிலை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் ராஜு இருந்துட்டு ஓடி போயிட்டு தண்ணி கொண்டு வந்து பாக்கியத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே மயிலு எந்திரி மயிலு எந்திரி மயிலுன்னு சொல்லிட்டு தெளிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம மயிலு எந்திரிக்கவே மாட்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாண்டியனும் கோமதியும் நடிச்சிட்டு இருப்பா, அவ நடிக்குவா, நீங்க எழுப்பி விடுங்க, இங்க பாருடி, இந்த மாதிரி நடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, நீ எவ்வளவுதான் நடிச்சாலும் கண்டிப்பா இந்த வீட்டுல உன்னை சேர்த்துக்கவே மாட்டோம், எதுக்காக நீ இவ்வளவு நடிப்பெல்லாம் நடிக்கிற, நடிக்காம எழுந்து உங்க வீட்டுக்கு கிளம்பு ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி சொல்லவும் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பாக்கியம் இருந்துட்டு இங்க பாருங்க சம்மந்தி, உங்களுக்கு மனசாட்சின்றது ஒண்ணு இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்படி மனசுல ஈரமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்களே, என்னோட பொண்ணு மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்கா, என்னாச்சு ஏதாச்சுன்னு கூட நீங்க பாக்காம இப்படியெல்லாம் வன்மத்தை தீர்த்துட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு மனசாட்சின்றது ஒண்ணு இருக்குதா இல்லையா சம்மந்தி? இங்க பாருங்க, நீங்க இப்ப மட்டும் மயில ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போல, நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு என்னோட பொண்ணு கிட்ட வரதட்சணை கொடுமை பண்றீங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்றவன் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட சரவணன் வந்துட்டு இங்க பாருங்கம்மா, இவங்க இப்படியே பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா நான் மண்டியிலே போட்டு சாகடிச்சிருவேன் இவங்களை, இங்க பாருங்க ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாப்பிள்ள, நான் சும்மா சொல்றேன்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க, கண்டிப்பா நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், என் பொண்ணு எப்படி விழுந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க, பேச்சு மூச்சு இல்லாம இருக்கு, இப்போ இப்படி இருக்கிறவள கிட்ட நீங்க இப்படி இப்படி வன்மத்தை தீர்த்துட்டு இருக்கீங்களே, நீங்க இப்படியெல்லாம் இருப்பீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல சம்மந்தி, நீங்க ரொம்ப நல்ல மனுஷங்க, நான் நல்ல அதாவது இறக்கம் உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்படி ஒரு கேடு கேட்ட நினைப்பெல்லாம் உங்க மனசுக்குள்ள இருக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா திட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட குழல் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, நீங்க பேச வேண்டியதெல்லாம் நாங்க பேசியிருக்கணும், இப்போ நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க இப்படி எல்லாம் பேசுனா நீங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி ஆயிடுவீங்கம்மா, இப்போ அவ மயக்கம் போட்டு விழுந்தா அவ நடிக்கிறதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும், அதாவது எத்தனையோ விஷயத்த பண்ணிட்டா, இது அவளால பண்ண முடியாதோ, அவ நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறா, இங்க பாருடி, ஓவரா நடிக்காம ஃபர்ஸ்ட் எழுந்து எழுந்து உக்காருடி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்ப நேரமும் எழுப்பிட்டே இருக்கிறதுனால நம்ம அதாவது யாரு நம்ம மயில் எழாதனால ரொம்பவே பயந்துடுறாங்க. டேய் சரவணா, அவ இன்னும் எழுத மாட்டாடா, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலடா, நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில இருந்துட்டு எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. ரொம்பவே பதறி போய் கூட்டிட்டு போறாங்க. போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட்டும் பண்ணிடுறாங்க. அட்மிட் பண்ணிட்டு டாக்டர் அவங்க நல்லாவே பேசிக்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, என்னன்னு கொஞ்சம் பாருங்க பாருங்க டாக்டர் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, டாக்டர் இருந்துட்டு போயிட்டு எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயிலு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்ட உடனே பயங்கர சந்தோஷம் அந்த டாக்டருக்கு. ஏன்னா ஏற்கனவே நம்ம கிட்ட வந்து மாசமா இல்லைன்னு தெரிஞ்சு ரொம்பவே வருத்தப்பட்டு போனாங்க. இப்போ மாசமா இருக்குன்னு இவ மாசமா இருக்குன்னு தெரிஞ்சா அவங்க எல்லாருமே பயங்கரமா சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தோட வெளியே போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயிலுக்கு ஒரு ட்ரிப்ஸையும் ஏற்றி விடுறாங்க. சாப்பிடாம இருந்ததுனால தான் இப்போ மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்கன்னு தெரிஞ்சிருது. அதுக்கப்புறம் என்ன, மயிலுக்கு ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு ஏற்றி விட்டுட்டு அதாவது கேபினுக்கு வராங்க. வந்த உடனே டாக்டர் கிட்ட நம்ம கோமதி, பாக்கியம், அதுக்கப்புறம் என்ன சரவணன்லாம் வெளியே நின்றுட்டு இருக்காங்க. கோமதியும் பாக்கியம் மட்டும் உள்ள இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியம் இருந்துட்டு, டாக்டர் என் பொண்ணுக்கு என்னாச்சு டாக்டர், எதுக்காக மயக்கம் போட்டு விழுந்தா, என்னாச்சுன்னு சொல்லுங்க டாக்டர், சீக்கிரம் சொல்லுங்க டாக்டர், எனக்கு பயமா இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, நீங்க எதுக்காகவும் பயப்பட தேவையில்ல, சந்தோஷமான விஷயம் தான் நடந்திருக்கு, மயில் இப்போ மாசமா இருக்கா அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன டாக்டர் சொல்றீங்க நீங்க, நீங்க சொல்றது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் என்ன டாக்டர் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, போன டைம் நீங்க வந்தப்போ ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டா கேட்டுட்டு இருந்தீங்க, ஆனா இப்போ ரொம்ப ஆச்சரியமா கேட்கற மாதிரி தெரியுதே, இப்போ உண்மையாவே அவங்க ப்ரெக்னெண்டா தான் இருக்காங்க, நான் செக் பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பாக்கியத்துக்கு பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க மேடம், நீங்க ரொம்ப நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க, உங்க காலில் விழுந்து நான் சந்தோஷம், உங்க காலில் கூட விழுறேன் மேம், இந்த சந்தோஷமான விஷயத்த சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேம் அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, இப்படி ஒரு அதாவது எங்க கால்லெல்லாம் விழுற அளவுக்கு நாங்க பெரிய ஆளெல்லாம் இல்லம்மா, உங்க பொண்ணு ப்ரெக்னெண்டா இருக்கிற விஷயத்த உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் அவ்வளவுதானே அப்படின்றாங்க. இங்க பாருங்க சம்பந்தி, உங்க வீட்டு வாரிசை என்னோட பொண்ணு இப்போ சுமந்துகிட்டு இருக்கா, என்னோட பொண்ணை இனிமே கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட கோமதிக்கு இந்த இடத்துல எதுவுமே பேசக்கூடாதுன்றதுக்காக அமைதியாவே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே நம்ம கோமதி மூஞ்ச பார்த்துட்டு சரவணன் வந்துட்டு, அம்மா என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆனா நம்ம கோமதி எதுவுமே பேசாம அப்படி ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி பயங்கர ஷாக்ல இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த நம்ம அதாவது ராஜும் மீனாவும் வராங்க. அத்தை என்னாச்சு அத்தை, மயிலாக்காக்கு என்னாச்சுன்னு சொன்னாங்களா, என்னாச்சு அத்தை சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆனா யார் கேட்டுமே கோமதி பதில் சொல்லவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, ஏ கோமதி என்னாச்சு உனக்கு, எல்லாரும் பதில் கேட்டுட்டு இருக்காங்க, நீயே சொல்லவே மாட்டேங்கிற, என்னதான் ஆச்சு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அது அந்த நேரம் பார்த்து நம்ம பாக்கியம் வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே நம்ம மாணிக்கம் இருந்துட்டு, பாக்கியம் என்னாச்சு பாக்கியம், மயிலுக்கு எப்படி இருக்கு இப்போ, என்ன சொன்னாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, உங்க வாய்க்கு நான் சர்க்கரை தாங்க போடணும் அப்படின்னாங்க. என்னாச்சுங்க, நீங்க காலையில மயிலுக்கு மயில் உண்டாயிருக்கான்னு சொன்னீங்கல்ல, இப்போ உண்மையாவே மயில் உண்டாயிருக்காங்க, டாக்டரு மயில் உண்டாயிருக்காங்கன்னு சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட மாணிக்கம் இருந்துட்டு, இங்க பாருங்க சம்பந்தி, உங்க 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 மருமக மாசமா இருக்காளாம், உங்க உங்க வீட்டு வாரிசை இப்ப சுமந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்டுட்டு இருந்த குழலிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, என்ன பேசுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாக்கியமும் மாணிக்கமும் இது யாரு நம்ம மயில் கிட்ட போறாங்க. மயில் கிட்ட போனதுமே மயில் இருந்துட்டு ஒரு மாதிரி மயக்கத்துல இருக்காங்க. ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றிருக்காங்க இல்லையா, ட்ரிப்ஸ் ஏறினாதான் அவங்க எனர்ஜியா கண்ணு முழிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியம் போயிட்டு மயிலு மயிலு கண்ணை முழிச்சு பாரு மயிலு, அம்மா வந்திருக்க மயிலு, கண்ணை முழிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை முழிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மயிலு லேசா கண்ணை முழிக்கவும் அதுக்கப்புறம் அம்மா என்னோட வாழ்க்கை அவ்வளோதானம்மா, என்னோட வாழ்க்கை அவ்வளோதான், இனிமே முடிஞ்சு போச்சுமா, என்னோட வாழ்க்கையில இனிமே சந்தோஷன்றது எதுவுமே இல்லைம்மா, என் வாழ்க்கை இனிமே உங்க வீட்டில தான் இருக்க போகுது. இங்க பாருமா, நான் வந்து உங்க வீட்டில் இருக்கிறது உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியுமா, கொஞ்ச நாள் மட்டும் உங்க வீட்டில் இருந்துக்கிறேன், அதுக்கப்புறம் நான் எங்கேயாச்சும் போயிடுறேம்மா அப்படின்றாங்க. இங்க பாருடி, இப்படியெல்லாம் பேசாதடி, இப்படியெல்லாம் பேச சொல்லி உனக்கு யார் கற்றுக் கொடுக்கறது, வேணாடி அப்படின்றாங்க. இங்க பாருமா, நீதாம்மா நான் உங்க வீட்டில் இருந்தா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பேசியே சாவடிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னேன், அதனாலதாம்மா உனக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்றதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் பேசுறேம்மா அப்படின்றாங்க. இங்க பாரு மயிலு, ஏதோ அம்மா தெரியாம அப்படியெல்லாம் பேசிட்ட மயிலு, அதுக்காக உன் மேல பாசம் இல்லைன்னு ஆயிடுமா சொல்லு, ஏன் மயிலு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, ப்ளீஸ் மயிலு இப்படியெல்லாம் பேசாத மயிலு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இல்லம்மா நான் என்னம்மா பாவம் பண்ணேன், உங்க பேச்சை கேட்டதை தவிர நான் வேற என்ன பாவம் பண்ணேன்னு சொல்லுங்க, நீங்க இந்த தப்பை பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா என்னோட வாழ்க்கை கண்டிப்பா சந்தோஷமா இருந்திருக்கும். ஆனா இப்படி ஒரு காரியத்தை பண்ணி எப்படிம்மா என்ன சந்தோஷமா இருக்க சொல்றீங்க, சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சொல்லவும், இங்க பாரு மயிலு, இப்போ உனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா மயிலு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்னம்மா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருடி, இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கோம், டாக்டரு உனக்கு என்னாச்சுன்னு சொன்னாங்கன்னு தெரியுமா? தெரியாதம்மா, என்னன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், மயிலு நீ மாசமா இருக்கியாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட மயிலுக்கு பயங்கர சந்தோஷம். அம்மா என்னம்மா சொல்ற, உண்மையாவா நான் மாசமா இருக்கேனாமா, மா நீ உண்மையா தானே சொல்ற, நீ பொய்ய ஒன்னும் சொல்லலையேமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாக்கியம் இருந்துட்டு, ஆமாடி நான் உண்மையா தாண்டி சொல்றேன், நான் டாக்டர் கிட்ட 1க்கு 3 டைம் கேட்டுட்டேன் தெரியுமா, அவங்க நீ மாசமா தான் இருக்க, நான் செக் பண்ணிட்டேன், கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குடி, இப்படி ஒரு சந்தோஷமான விஷயத்த நீ சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடி, ரொம்ப சந்தோஷம்டி மயிலு அப்படின்றாங்க. மா அதாவது எங்க மாமியார் வீட்டுல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எல்லாம் வெளியே தானே நின்றுட்டு இருக்காங்க, வந்து பேசுறதா வேண்டாவான்னு முழிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த வச்சு நான் உன்னை அங்கேயே வாழ வைக்க மாட்டேன், கண்டிப்பா உன்னை அங்கேயே தாண்டி வாழ வைக்க போறேன், நீ கவலைப்படாத, நம்ம வீட்டுக்கே வந்தா கூட கொஞ்ச நாள்ல வந்து எல்லாருமே மனசு மாதிரி உன்னை கூட்டிட்டு போவாங்கடி, நீ கவலைப்படாதடி அப்படின்றாங்க. எப்படிம்மா கவலைப்படாம இருக்க முடியும், இனிமே என்னோட வாழ்க்கை உங்க வீட்டுல தானம்மா, அதாவது குழந்தை இருக்குது ஓகே தான், நீ நகை விஷயத்துல பொய் சொன்ன விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சா என்னம்மா ஆகும், இப்பவே நீ அப்பவே எல்லா உண்மையும் அவங்க கிட்ட சொல்லிட்டு இருந்தா கண்டிப்பா எந்த பிரச்சனையும் வந்திருக்காதுல்ல, எனக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருந்திருக்கும்லம்மா, ஏம்மா இப்படி எல்லாம் பண்ற, நீ இப்ப கூட ஒண்ணும் இல்லம்மா, போயிட்டு மாமா கிட்டேயும் அத்தை கிட்டேயும் இந்த விஷயத்த சொல்லிடுமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, இந்த விஷயத்த சொல்லிட்டா கண்டிப்பா நம்மள இந்த வீட்டுல சேர்க்கவே மாட்டாங்க. அது தெரியிறப்ப தெரிஞ்சுக்கிட்டோம், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு பாண்டியன் கிட்ட, இங்க பாருங்க, இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு தலையே சுத்துது. இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யான்னு நான் கேட்டாவே, அதாவது உண்மையா பொய்யானே தெரியலங்க. அந்த டாக்டரு கன்ஃபார்மா ப்ரெக்னெண்டா இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா அவ ப்ரெக்னெண்டா இருக்கிற விஷயத்த என்னால நம்பவே முடியலங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட பாண்டியன் அதாவது சரவணன் இருந்துட்டு ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரியே ஒரு மாதிரி ஷாக்கிங்ல இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம செந்திலும் கதிரும் போயிட்டு, அண்ணன் நீங்க ஓகேவா அண்ணன், இப்போ எப்படி இருக்கீங்கண்ணே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் எதுவுமே பேசாம இருக்கிறத பார்த்துட்டு ரெண்டு பேருமே, இங்க பாருங்கண்ணே, இப்படி இப்படி அமைதியாவே இருக்காதீங்கண்ணே, இப்படி இருக்கக்கூடாதுண்ணே, ஏதாச்சும் பேசுங்க, உங்க மனசுல இருக்கிறத பேசுங்கண்ணே, என்னாச்சுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, என்னோட வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் நினைச்சு பார்த்தாவே எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குது. இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு எனக்கு தெரியல, நான் என்னதான் பண்ணி தொலைக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு பயங்கர கோவமா நம்ம செந்தில் இருந்துட்டு, இங்க பாருங்கண்ணே, உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணுங்கண்ணே. உங்க வாழ்க்கையில எப்படி, அதாவது நீங்க எப்படி இருந்தா உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குமோ அந்த மாதிரி இருங்கண்ணே. ஏன்னா அப்பாக்காக உங்க வாழ்க்கையை அழிச்சுக்கிறீங்க சொல்லுங்க. அவர்கிட்ட நீங்க உங்களுக்கு பிடிச்சத, உங்களுக்கு சந்தோஷமா இருக்கிற விஷயத்த நீங்க பண்ணுங்க. அவருக்காக உங்க சந்தோஷத்தை நீங்க இழக்காதீங்க. இங்க பாருங்க, இப்ப யார் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது? நீங்க தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்ப பாருங்க, அவங்க பிரெக்னண்டா இருக்கன்னு வேற சொல்றாங்க. இப்போ நம்ம இந்த வீட்டை விட்டு அனுப்பலாமா வேணாமான்னு கூட தெரியல. இப்போ இப்படி இருக்கிறப்போ நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் கிட்ட சொல்லுவோம். சரவணன் வந்துட்டு, இங்க பாருடா கதிரு, செந்திலு, நான் கண்டிப்பா அவ கூட என்னால வாழவே முடியாதுடா. அவ இப்போ மாசமா இருக்கிறேன்னு உண்மையை சொல்றாளா பொய் சொல்றாளான்னு எனக்கு தெரியாது. அப்படியே அவ மாசமா இருந்தாலையும் அவளை ஏத்துக்கிற மனநிலைமை எனக்கு இல்லடா. அவ எனக்கு வேண்டவே வேண்டாண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கண்ணே, இந்த அளவுக்கு நீங்க முடிவு எடுத்திருக்கீங்கன்னா கண்டிப்பா அந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டிருக்கீங்க. அதனாலதான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கீங்கன்னு எனக்கு புரியுதுண்ணே. உங்களை என்னால புரிஞ்சுக்க முடியுது. நீங்க கவலைப்படாதீங்கண்ணே. கண்டிப்பா ஒரு நாள் உங்க வாழ்க்கை மாறும். எப்படா மாறும்? கண்டிப்பா எனக்கு என்னோட வாழ்க்கை மாறவே மாறாது. நான் லவ் பண்ண பொண்ணை நான் ஏமாத்திட்டு வந்தேன் இல்லையா, அதனாலதான் இப்போ என்ன ஒருத்தி ஏமாத்துறா. நான் அப்பவே அப்பா பேச்சை கேட்காம அவளை கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தா இப்போ நான் நிம்மதியா இருந்திருப்பேன் போல. அவளோட சாபம் தான் என்ன இப்படி இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்டா அப்படின்றாங்க. இங்க பாருங்கண்ணே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, இப்படி எல்லாம் பேசாதீங்கண்ணே அப்படின்றாங்க. இல்லடா, அவளுக்கு நான் நம்பிக்கை துரோகம் தானே பண்ணிட்டேன். அவ என்னை எவ்வளவோ கெஞ்சினா நம்ம எங்கேயாவது போய் வாழலான்னு. ஆனா பெண் பாவம் பொல்லாதுன்னு எனக்கு இப்பதான்டா புரிஞ்சிச்சு. அவளோட சாபம் தாண்டா என்ன இப்படி ஆட்டி படைச்சிட்டு இருக்கு அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம செந்திலும் கதிரும், இங்க பாருங்கண்ணே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, எதுவும் நினைச்சுக்காதீங்கண்ணே, ஏன்னா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் உண்மைதான்டா. இப்ப அவ சந்தோஷமா இருக்கணும்டா, அவ சந்தோஷமா தான் இருப்பா, எனக்கு தெரியும்.
கண்டிப்பா அவங்களுக்கு குழந்தைங்கள்லாம் பிறந்திருக்கும்ல, அவளுக்கு குழந்தைங்கெல்லாம் பிறந்து அவ குழந்தைங்களுக்கு கூட ஜாலியாக இருந்திருப்பாள்ல அப்படின்றாங்க. இங்க பாருங்கண்ணே, நடந்து முடிஞ்ச விஷயத்த பத்தி நீங்க பேசாதீங்கண்ணே, ஏன்னா இப்படியெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடா, என்னால முடியலடா, என்னோட வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள்லாம் யோசிச்சு பார்த்தா எனக்கு உயிரோட இருக்கணுமானே தோணுதுடா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட குழலி இருந்துட்டு, இங்க பாருடா சரவணா, இவ்வளோ நேரம் நீ பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்துட்டு நான் அமைதியா இருந்ததே பெரிய விஷயம். எதுக்காகடா நீ உயிரோட இருக்கணுமான்னு யோசிக்கிற? நீ ஏன் தப்பு பண்ண? தப்பு பண்ணவளையே தைரியமா உள்ள படுத்துக்கிட்டு இருக்கா, உனக்கு என்னடா கேடு? எதுக்காகடா நீ சாகணும்? இங்க பாருடா, உனக்கு கல்யாணமா நடக்காது, கல்யாணம் உனக்கு நடந்தே தீரும். நான் உனக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னா. இங்க பாருங்கக்கா, இனிமே கல்யாணம்ன்ற பேச்சுக்கே இங்க இடமே இல்லக்கா. கல்யாணமே எனக்கு வேண்டாம், சன்னியாசியை கூட நான் போயிடுறேன்க்கா, சாமியாரா போயிட்டு நான் கொஞ்சம் நிம்மதியாவது எனக்கு இருக்கும் அப்படின்றாங்க. இதை கேட்ட கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா சரவணா, இப்படியெல்லாம் பேசாதடா, ஏன்டா இப்படியெல்லாம் பேசுற, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுடா டே அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, இனிமே என்னோட வாழ்க்கையில நடக்கிறதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க? இனிமே என்னோட வாழ்க்கையில நடக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. சந்தோஷன்றது இனிமே இருக்க போறதே இல்லை. அதுக்கப்புறம் நான் எதுக்கு இந்த வாழ்க்கையே வாழ்ந்துக்கிட்டு, நான் பேசாம டிவோர்ஸ் பண்ணிடுறேம்மா, நான் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்றேம்மா அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து டாக்டர் வந்து மயில பார்க்க போறாங்க. இங்க பாருங்க, இப்போ உங்களுக்கு ஓகேவா? இனிமே உங்களுக்கு டேப்லெட் எல்லாம் நேரத்துக்கு நான் எழுதி கொடுக்குறேன், அந்த டேப்லெட்டை தான் நீங்க போடணும். ஜாக்கிரதையா இருங்க, கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி வேலை பார்க்காதீங்க. அதே மாதிரி அதாவது மனசுல இருக்கிற கஷ்டத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்க கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றாங்க. இங்க பாருங்க டாக்டர், நீங்க இவ்வளோ பெரிய விஷயம் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருப்பேன், நீங்க கவலைப்படாதீங்க டாக்டர். நான் கவலைப்படுறதுக்கு இங்க எதுவுமே கிடையாது. நீங்க எல்லாருமே எனக்கு பேஷண்ட்ஸை தான் வராங்க. அந்த பேஷண்ட்ஸுக்கு நான் கொடுக்க வேண்டிய அட்வைஸை கொடுக்குறேன், அதை நடைமுறைப்படுத்துறதும் படுத்தாதும் அவங்களோட இஷ்டம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரசி இருந்துட்டு போயிட்டு கோமதி கிட்ட, இங்க பாருங்கம்மா, இப்போ என்ன முடிவுமா எடுக்க போறீங்க அண்ணன் வாழ்க்கையில? இப்போ அண்ணனோட வாழ்க்கை என்னம்மா ஆகிறது? இப்போ அவங்க மாசமா இருக்கன்னு வேற சொல்றாங்க, நம்ம என்னம்மா பண்றது? அது தாண்டி எனக்கும் தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன்டி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு டாக்டர் கிட்ட அதாவது மருந்து சீட்டெல்லாம் வாங்கிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே நம்ம பாக்கியம் இருந்துட்டு, மயிலு அந்த மாத்திரை சீட்டெல்லாம் கொடு மயிலு, நான் போயிட்டு மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாக்கியம் இருந்துட்டு மாத்திரை சீட்டை வாங்கிட்டு போயிட்டு ஃபார்மசியில மாத்திரை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. வாங்கிட்டு வந்த உடனே நம்ம அதாவது கோமதி கிட்ட நம்ம பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க சம்மந்தி, இப்போ நாங்க எங்க வீட்டுக்கு தான் போக போறோம். உங்களுக்கு எப்ப மயிலு மேல கோவம் கம்மியாகுதோ அப்ப வந்து மயிலை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருங்க, இனிமே அதாவது இனிமே உங்க பொண்ணு எங்க வீட்டுக்கு வரவே தேவையில்ல. என்னோட பையன் டிவோர்ஸ் பண்றதா இருக்கான், டிவோர்ஸ் நோட்டீஸ் வரும், அதுக்கு அதுல கையெழுத்து மட்டும் போட்டு அனுப்பி விடுங்க அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம அதாவது பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க சம்மந்தி, இனிமே நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் எங்களுக்கு சம்மந்தம் தான். ஏன்னா என்னோட பொண்ணோட வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமே வந்துருச்சு. அந்த அர்த்தத்தை வச்சு என்னோட பொண்ணு அந்த குழந்தைக்காகவே வாழ்க்கை ஃபுல்லா வாழ்ந்துருவா. அதுக்கு அதில் எனக்கு நம்பிக்கை இருக்கு. இங்க பாரு, எங்க பாரு மயிலு, வா மயிலு நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு என்னங்க என்னங்க இவங்க இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு போறாங்க அப்படின்றாங்க. இங்க பாரு கோமதி, ஏதோ பேசுறதா இருந்தாலையும் நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மயில் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, ஏம்மா இப்படியெல்லாம் சொல்லிட்டு வந்த, நம்ம அந்த வீட்டுக்கே போயிருக்கலாமே. இங்க பாருடி, நம்ம அந்த வீட்டுக்கு மட்டும் போயிருந்தா நம்மளை பேசி பேசி சாவடிச்சிருப்பாங்க. இப்போ அந்த நகை விஷயமும் வெளியே வந்திருக்கோம், அதனால தாண்டி நைஸா வெளியே வந்துட்டேன். இப்ப பாரு அவங்களா நம்ம கிட்ட வந்து பேசுறாங்களா இல்லையான்னு மட்டும் பாரு, கண்டிப்பா வந்து பேசுவாங்க. இங்க பாருமா, அவங்க கண்டிப்பா வரமாட்டாங்கம்மா, கண்டிப்பா அவங்க வரமாட்டாங்கம்மா. மாமாக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களா மாமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடி அதெல்லாம் பண்ணவே முடியாது. மொத கல்யாணம் பண்ணிட்டு அதாவது மொத கல்யாணத்தை டிவோர்ஸ் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் கல்யாணத்துக்கே அவங்க முடிவு பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி அவங்க முடிவு பண்ணாங்கன்னா நம்ம போலீஸ் ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் சரியா? மா அதெல்லாம் சரியா வராதுமா, அதெல்லாம் ரொம்ப தப்புமா. இங்க பாருடி, தப்பு கரெக்டுன்னு பார்த்துட்டு இருந்தா உன்னோட வாழ்க்கையே போயிடும், பரவாயில்லையா? உன்னோட வாழ்க்கை போனா பரவாயில்லையாடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டு நம்ம அதாவது மயில் இருந்துட்டு இங்கே பாருங்கம்மா, உங்கள் பேச்சை இப்போ கேட்டு கேட்டு தான் நான் இந்த நிலமையில இருக்கேன், அதனால தான்மா உங்ககிட்ட இப்போ சொல்கிறேன். இங்கே பாருங்கம்மா, திரும்பவும் ஏதாச்சும் பிரச்சனையை இழுத்துட்டு வந்து விட்டுறாதீங்க. ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையே என்னால் சமாளிக்க முடியல. இனிமே நானும் அதாவது நானும் என்னோட குழந்தைங்களும் ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்து நாங்கள் ரெண்டு பேருமே பொழைச்சிக்கிறோமா. இனிமே எங்களுக்குன்னு யாருமே வேண்டாமா. அப்படி எங்களுக்காக நாங்கள் எல்லாரையும் அதாவது தேடி தேடி வச்சுக்கிட்டதுனால தானே இப்படி, அதாவது எல்லார் மேலேயும் பாசம் வைக்கிறதுனால தானே கஷ்டம் இருக்குது. யாருமே எங்களுக்கு வேணாம், யாரோட பாசமும் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துக்கிறோமா. நீங்களும் எனக்கு தேவையில்லை. இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் உங்கள் வீட்டில் இருந்துக்கிறேன், அதுக்கப்புறம் நான் வேற எங்கேயாச்சும் வீடு பார்த்துட்டு போயிடுறேம்மா, உங்களுக்கும் தொல்லை இருக்காதுல்ல அப்படின்றாங்க. இதை கேட்ட பாக்கியம் இருந்துட்டு இங்கே பாரடி மயிலு, இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தேன்னா எனக்கு பயங்கர கோவம் வந்துடும், அதுக்கப்புறம் நான் அடிச்சிருவேன் பார்த்துக்கோ. இங்கே பாருமா, இதுதாம்மா ரியாலிட்டி. ரியாலிட்டி சொன்னா கோவம் வருதா? நான் கொஞ்ச நாள் மட்டும் இங்கே இருந்தேன்னா என்னை அசிங்கப்படுத்துருவீங்கம்மா, என்ன அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. அதெல்லாம் கேட்டுட்டு என்னால் அமைதியெல்லாம் இருக்க முடியாதம்மா, அதுக்கு நான் தனியாகவே இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில்கிட்ட அது மயில இருந்துட்டு பாக்கியத்துக்கிட்ட சொல்லுவோம், இங்கே பாருடி, கண்டிப்பாக அந்த குடும்பத்துல இருந்து இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து உன்னை கூட்டிட்டு போவாங்க. அப்போன்னு பார்த்து நான் எங்கடி உன்னை போய் தேடுவேன்? இங்க பாருடி, அதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு நீ இந்த வீட்லயே இருக்கிறத பாரு சரியா? அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் கேட்டா என் பொண்ணு மாசமா இருக்கா, அதனால என்னோட வீட்டுல இருக்கிறேன்னு வந்திருக்கான்னு அவங்க கிட்ட சொல்லிக்கிறேன் சரியா அப்படின்றாங்க. இங்க பாருமா, இந்த மாதிரி எல்லாம் சொல்லாதம்மா, இங்க பாருடி, நான் என்ன பொய்யா சொல்றேன், நீ மாசமா தானே இருக்க அப்படின்றாங்க. நீ என்னமோ பண்ணி தொலைமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே ஆளாளுக்கு மூலையில உக்காந்துக்கிட்டு தலையில கையை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி, நம்ம மீனாவும் ராஜியும் போயிட்டு எல்லாருக்கும் ஒரு காஃபியாவது போட்டு கொடுக்கலாம், எல்லாருமே அதாவது சாப்பிட்டு 2 நாள் ஆயிருக்கும், அதனால காஃபியாவது குடிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபியை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காஃபியெல்லாம் எல்லாருக்கும் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கொலையில கிட்ட கொடுக்குறாங்க. இங்க பாருங்கடி, நீங்களும் ஏதாச்சும் எங்ககிட்ட இருந்து மறைச்சிருக்கீங்களா, அப்படி மறைச்சிருந்தா சொல்லுங்கடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. நம்ம மயிலோட விஷயத்துல பாண்டியன் என்ன முடிவு எடுப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.